நீங்கள் தான் முட்டையிடும் நாட்டுக்கோழியோ?
நீர்தான் கோழி பண்ணை ஓனரோ?
ஏது உங்களுக்கு இவ்வளவு அகங்காரம்?
அகங்காரம் இல்லாமல் உன்னிடம் அடிமையாக வாழ வேண்டுமா?
நீங்கள் தங்குவதற்கு கொட்டகை வேண்டும், முட்டை கேட்டால் மட்டும் கோபப்படுவீரோ?
கொத்தி தின்பது கோழி இனம், நீ முட்டை கேட்பது மூடத்தனம்.
எங்கள் தேவையை தீர்க்கத்தான் உங்கள் இனத்தை வளர்க்கிறோம்.
எங்கள் இனத்தை வளர்க்க எங்களுக்கு தெரியும், இடையில் நீயா?
தலைக்கணத்தோடு பேசுகிறீர்கள்.
தலைக்கணம் எங்கள் இனத்தோடு பிறந்தது.
உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்து சொன்னால் எண்ணில் அடங்காது.
உனக்கு எடுத்து சொல்ல தெரியாது என்று சொல்.
எனக்கா எடுத்து சொல்ல தெரியாது? திமிர் பிடித்தவர்களே, சொல்கிறேன் கேளுங்கள். மூன்று மாதமாய் முட்டை வரவில்லை, முக்கால் கிலோவுக்கு மேல் கறி வரவில்லை, முந்திரி காட்டில் கொட்ட உரமும் இல்லை.
முட்டை, கறி, உரம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எதற்கு கொடுக்க வேண்டும் முட்டை? எங்களோடு மேய்ச்சலுக்கு வந்தாயா? காட்டை சுற்றினாயா? மண்ணை கிளறும் போது புழு பூச்சிகளை பிடித்து கொடுத்தாயா? நாய்க்கு பயந்தாயா? நரிக்கு ஒளிந்தாயா? கொஞ்சி விளையாடும் எங்கள் கோழி குஞ்சிக்கு கொஞ்சம் கம்பு கொடுத்தாயா? மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, ஏன் கொடுக்க வேண்டும் முட்டை? எதற்கு கொடுக்க வேண்டும் கறி? அடைகாத்து குஞ்சு பொறித்து கழுகு காக்கைகளை விரட்டி அடிக்கும் எங்கள் கூட்டம் உங்கள் அதிகாரத்திற்கு அடங்காது. ஜாக்கிரதை!
Shut up. கோதுமை, கம்பு, சோளம் என நவ தானியங்களை உங்கள் நாக்கிற்கு ருசியாக கொடுத்தேன், மறந்து விட்டீர்களோ?
என்ன உளறுகிறாய்? அப்படி ஒன்றும் கொடுத்ததாய் நினைவில் இல்லையே. அரிசியை சோளம் என்று சொல்லி ஏமாற்றவா பார்க்கிறாய் நயவஞ்சகனே? இப்படி ஒரு பொய்யை சொல்ல எவனுக்கும் துணிச்சல் இல்லை. என் கண் முன்னே பொய் சொன்ன உன்னை இனி விடப்போவதும் இல்லை. துடிக்கிறது என் கொண்டை, வேண்டாம் வேண்டாம் என தடுக்கிறது என் கூட்டம்.
என்ன கொண்டை துடிக்கிறதா? அது ஆபத்துக்கு அறிகுறி. உங்களை சிறையிலிட உத்தரவிடுகிறேன்.
சிறையிலா? வரச்சொல் பார்க்கிறேன். காடு மேடென திரிந்த என் கூட்டத்தை சிறை வைப்பதா? இப்போதே உன் தலையை துண்டாக்குகிறேன்.
என் தங்கச்சி நாய் கடிச்சுப்புச்சு, அது மேல கேஸ் போடலாமா?
எது கேசு போறியா? முதல்ல ஊசிய போடுறான்.
கேசு போட்டா உனக்கு தான்ப்பா செலவு. அது யாரு நாயின்னு பார்த்து அவங்க கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போ.
யோ, நாய் கடிச்சது அவன் தங்கச்சிய, வலி அவனுக்கு தான் தெரியும். ஐநூறு ரூபாலாம் பத்தாதியா, ஐயாயிரம் ரூபாய் புடுங்கிட்டு கொடுப்பா.
சரிக்கா.
யாரு நாய்ப்பா?
உங்க நாய் தான், ஐயாயிரம் ரூபா கொடுங்க.
ஆத்தாடி, சரியா பேசி முடிச்சிட்டு வா.
ஐநூறு ரூபாயில முடிய வேண்டியது இந்த குந்தாணி ஐயாயிரம் ரூபாயில இழுத்துட்டு போற பாத்தியா?
சரி, நீ வீட்டுக்கு போப்பா, நான் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
சரிங்க.
உனக்கு ஏதோ ஐயாயிரம் ரூபா?
உங்களுக்கு இந்த மாசம் அரிசி வாங்க வச்சிருந்த காசு தான்.
உன் இடுப்புல இடி இறங்க. அவன் தங்கச்சிய நாய் கடிச்சதுக்கு உன் பொண்டாட்டி ஐயாயிரம் ரூபாய ஏத்தி விட்டதுக்கு நாங்க என்னடா பண்ணுவோம்? ஏண்டா அவன் தங்கச்சிய கடிச்சதுக்கு ஓனர் பொண்டாட்டிய கடிச்சிருக்கலாம்ல?
அப்புறம் எனக்கு யாரு ஊசி போடுறது?
நீ சொன்னது சரிதான்ப்பா. நாய் கடிச்சா காப்பாத்தி விடலாம், பேய் கடிச்சா?